ஹாய் மக்களே, நாங்கள் தான் உங்களுக்கு KarthiSaro. இன்னைக்கு என்ன அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹாஸ்பிட்டல் விளாக் தான் வந்து பார்க்க போகிறீங்க. எதுக்காக போகிறோம் அப்படிங்கிறத வந்து இந்த வீடியோவில் வந்து ஃபுல்லாகவே பார்ப்பீங்களாமா. அதுக்கு மட்டும் நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க, அப்படியே பெல் ஐக்கன் கிளிக் பண்ணிக்கிங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு தெரியும். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏன்னா வந்துட்டு எங்களோட வீடியோஸ் வந்து அதிகமாக ஸ்கிப் பண்ணி பார்க்குறீங்க. ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் வந்து என்னன்னு தெரியும் எதுக்காக போகிறோம் அப்படிங்கிறத வந்து இந்த வீடியோவில் ஃபுல்லாகவே நாங்கள் சொல்கிறோம். எங்கே போகிறோம் அப்படின்னா கரூர் தாங்க போயிட்டுருக்கோம். கரூர் ஹாஸ்பிட்டலுக்கு தான் போய் பார்க்க சொல்லியிருக்காங்க, அதுக்காக தான் போயிட்டுருக்கோம். காலையில் பதினொன்றரை மணிக்கு அப்பாயின்மெண்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ வந்து அந்த டயத்துக்கு போகணுன்றதுக்காக நான் வந்து தம்பி எல்லாம் ஸ்கூலுக்கு கிளப்பி விட்டு காலேஜ் கிளப்பி விட்டு வந்து நாங்கள் வந்து கிளம்பி போயிட்டுருக்கோம்.
கண்ணன் காஃபி கடை.
என்ன கண்ணன் காஃபி கடையா?
ஆமாம்,
உனக்கு மட்டும் எப்படிதான் அந்த காஃபி கடை கண்ணுக்கு தெரியும்?
இது ஆர்த்தி கண் மருத்துவமனை.
எது?
ஆத்தா கூட்டிட்டு வந்தது ஹாஸ்பிட்டல்.
ஏன் இதா?
ஆமாம்,
ஒரு வழியாக பார்த்திங்கன்னா ஆஸ்பத்திரி வந்து வந்துட்டோம். நாங்கள் வந்து காலையிலே வந்து மாமா வந்து அப்பாயின்மெண்ட் வந்து போட்டு வச்சுருந்தாரு. பேர் சொல்லி நேமெல்லாம் சொல்லி போட்டு வச்சுருந்தோம். அப்புறம் வந்து கேட்டாங்க, பேர் சொல்லவும் எங்களது முன்னாடியே இருந்தது, எங்களுக்கு அப்புறம் எவ்வளவோ பேர் இருந்தாங்க. ஒரு நல்ல விஷயமா போச்சு. வெயிட் பண்ண சொல்லிட்டாங்க. என்ன பிரச்சனைன்னு கேட்டு எல்லாமே எடுத்து அத்தையோட ஃபோட்டோலாம் எடுத்து வந்து வெயிட் பண்ண சொன்னாங்க. எல்லாம் வெயிட் பண்ணிவிட்டு அப்புறம் வந்து ரூமுக்கு போங்க, இந்த இத்தனை நம்பர் ரூமுக்கு போங்கன்னு சொன்னாங்க. அந்த ரூமுக்கு போய் அத்தைக்கு நிறைய டெஸ்ட்லாம் எடுத்தாங்க. டெஸ்ட்லாம் எடுத்ததுக்கப்புறம் சாரெல்லாம் பார்த்துட்டு நாங்கள் வந்து கிளம்பிட்டோம்.
ஹாஸ்பிட்டலில் பார்த்துட்டு வெளியே வந்துட்டோம். நாங்கள் வந்து இப்போ இந்த பஜாரில் இருக்கிறோம். எதுக்காக அப்படின்னா எங்கள் அம்மாச்சி எங்கள் அப்பச்சி பார்த்துட்டு போகலான்ட்டு. எங்கள் அத்தைக்கு கண்ணுக்கு பார்க்க போய் எனக்கு ரெண்டு கண்ணு வலிக்குது. எப்படி முழிச்சிட்டு உட்காந்துருக்காங்க பாரு. செம காமெடி நடந்தது. காமெடியில உங்களுக்கு வந்து வீடியோல சொல்றேன் எங்க அத்தை பண்ணதெல்லாம் செமையா இருந்துச்சு. இவர் தான் வரவே மாட்டேன்ட்டார், என்னை உள்ள தள்ளி விட்டு போட்டு. வந்தா தான் நாங்க என்ன சொல்றாங்கன்னு. அவங்க இங்கிலீஷ்ல நிறைய விஷயங்கள் சொன்னாங்க, எனக்கு புரியல.
கிளாஸ் ஏற்றி விடுங்க, நான் வரல.
ஆமா, அதனாலதான் பாருங்க பஸ் ஒரு பஸ் கூட இதுல போகல, எல்லா பஸ்ஸும் தான் அங்க போயிட்டு இருக்கு. இப்ப இங்க விரிச்சோடி இருக்கு இந்த இந்த ஸ்ட்ரீட்டை. ஏமா நான் எப்பவுமே அந்த
இவன் ஏறிட்டு வர்றதை பார்த்தா நம்மளை விட மாட்டேன், போய் தொலை.
ஏன் இப்படி ஏறிட்டு வராங்க?
பொறுத்து தான் வர்றது.
நம்ம நே நம்ம நேராக போகணும். இவங்க இப்படி அடைச்சிட்டு வர்றாங்க ஒட்டினாப்லையே.
ம் இந்த பக்கம் வழி விட்டாதானே, லெஃப்ட் போறவங்களுக்கு வழி விட்டாதானே. வீட்டில் பார்த்தீங்கன்னா நம்ம கேஸ் அடுப்பு இருக்குல்ல, அதில் வந்து இந்த பர்னர் இருக்குல்ல, அது போய் ரொம்ப நாள் ஆயிடுச்சு. மூணு அடுப்பு எரிய வேண்டியது ரெண்டு அடுப்பு தான் எரிஞ்சிட்டு இருக்குது. அந்த ஒரு அடுப்பு சும்மாவே கிடக்குது. அதுக்கு ஒன்று சிங்கிள் கிடைக்கவே மாட்டேங்குது. இப்போ கரூரில் வந்து ரவி சில்வர் மார்ட்டுன்னு அந்த இடத்துல கிடைக்கும்னு சொல்லி சொன்னாங்க மூலூரில். ஸோ அதுக்காக வந்து இதை வந்து வாங்கிட்டு போயிடலாம் அப்படின்னு வரதே வரேன்ட்டு மாமா வந்து வாங்க போயிட்டார். விசுக்குன்னு வேலை ஆயிரும். மூணு அடுப்பு எரிஞ்சா, ரெண்டு அடுப்புனால ஒரு அடுப்பில் சோறு வச்சா ஒரு அடுப்பில் குழம்பு அப்படிதான் வச்சுக்கிட்டு இருக்கிறோம். ஒரு அவசரத்துக்கு வந்து யூஸ் ஆகுது மூணு பர்னர் இருக்கிற அடுப்பு.
இவ்வளோ பெரிய சிட்டி கரூர்லேயே இல்லை அப்படிங்கிறாங்க. எங்கள் ஏரியாவில் இருக்காது மூலூர் வில்லேஜ், அது எல்லாத்துக்கும் தெரியும். ஸோ வெளியே வந்தால் பெரிய கடையில் இருக்குன்னு பார்த்தா அங்கேயும் இல்லைங்கிறாங்க. இதை தூக்கி நம்ம எவ்வளோ தூரம் போக முடியும்? அடுப்பு தூக்கிட்டு ஒரு நாள் போக முடியுமா? ஒரு நாள் எங்கேயாச்சும் எடுத்துகிட்டு போனாலுமே எனக்கு வேலை செய்ய முடியுமா? செய்ய முடியாது அடுப்பு இல்லாமல். ஸோ அந்த மாதிரி தான் இப்போ இது வந்து எடுத்துட்டு வந்து கொடுத்துருக்கோம். இந்த மாதிரி ஸ்பேர்க் செட் ஆகலை, எதுவுமே இல்லை. அந்த பாட்டமோட கழட்டிட்டு வர சொல்கிறாங்க. அந்த பாட்டமோட கழட்டிட்டு வந்தோம்னா நம்ம கேஸ் அன்னைக்கு ஆன் பண்ண முடியாது. கேஸ் ஆன் பண்ணுறப்ப அது வெளியே வெளியே லீக்கேஜ் ஆக வாய்ப்பு இருக்கும் அடுப்புல இருந்து. இப்போ அதனால் அதை எடுத்துகிட்டு தான் வரணும் அப்படிங்கிறாங்க. அதனால் வாங்கிட்டு வரல, திருப்பி எடுத்துகிட்டு வந்துட்டேன். அது செட்டோட கொண்டு வரப்போ ஒரு நாள் வந்து எங்கேயாச்சும் கடையில் வாங்கி சாப்பிட்டுக்க வேண்டியதான், வேறு வழியே இல்லை.
சரி, இது பத்திரமா வை.
இந்த பத்திரமா வச்சுக்கிறேன். இது வந்து பக்கத்து அடுப்போட எடுத்து வந்திருக்கேன். இது போனது கிடையாது, நல்லா ஓடிக்கிட்டு இருந்ததை கழட்டிட்டு வந்திருக்கிறேன். இதுவும் போயிடுச்சு அப்படின்னா ரெண்டு அடுப்பு அப்புறம் ஓட்டையை தான் கிடக்கும். இந்த மிளகாப்பொடி போட்டிருக்கேன், ஓகே தானே? கொஞ்சம் லைட்டாக தான் போட்டு
எங்கள் அம்மாச்சி வீட்டுக்கு போயிட்டு இருக்கிறோம். ஆனால் இந்த இடமா இந்த அளவுக்கு வந்து ரஷ் ஆகுங்களா நினச்சி கூட பார்க்கல. ஏமா எனக்கெல்லாம் இந்த இடத்துல தான் ஆயுதப்படை இருந்துச்சு. அந்த ஆயுதப்படையில எல்லாம் சவுண்டு விட்டுட்டு எதோ பண்ணிக்கிட்டு இருப்பாங்களா, அந்த சவுண்ட்லாம் கேட்கும் ஸ்கூல் போகையில. ஒரு பங்கெல்லாம் வந்துருச்சு.
அதெல்லாம் தூக்கிட்டு இப்போ கம்பெனி பங்குன்னு ஆரம்பிச்சிட்டாங்க.
ஆமாம், ஒரு டெக்ஸு ஹோம் கலெக்ஷன். அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த சைடில் இது இருக்கும், கா இது பூச்செடிகள் வச்சுருப்பாங்களே, அது இருக்கு. இந்த சைடில் இருக்கு நர்சரி. இந்த சைடில் ஒன்று இருக்குது, அப்புறம் அந்த சைட்லேயும் ஒன்று இருக்கு. அப்புறம் கரும்பு ஜூஸ் கடை. நோன்பு முடிஞ்சு வரோம்.
நேற்று நேரம்லாம் வந்தோம்னு வச்சுக்கோ, வாழ் வாழ் கத்திக்கிட்டே தான் இருந்திருக்கும். அப்ச்சியே நோம்பெல்லாம் முடிஞ்சிருச்சா?
என்னம்மா?
நோம்பெல்லாம் முடிஞ்சிருச்சா?
ம், நோம்பி முடிஞ்சு வந்திருக்கிறோம்.
ஆமாம், எங்கள் அம்மாச்சி வீட்டுக்கு வந்துட்டோம். ஆ செடி பூவா?
ம் ம்
ம் ம் ம் ம்
போட்டுக்கோ போட்டு.
எனக்கு வேணாம்.
ஆ ஏன்
வாங்க
வாங்கிக்கோ வாங்கிக்கோ.
கறி நாட்டுக்கோழி.
இந்தா நீ ரெண்டு போட்டு.
இந்தாங்க உங்களுக்கு சாப்பிடுங்க.
ஒரு கல் கலந்துது.
அதனால
ம் கண்ணீர் தண்ணி வரும்.
பாருங்க, இந்த கண்ணில் ஏதாவது சதை இருக்காமா தெரியலேன்னு சொல்லி சொன்னாங்க.
இன்னும் இல்லை, இப்போ இந்த பாக்கெட் தெரியலையா?
எங்க ஏத்தனை
ம் அதெல்லாம் அஞ்சு தெரியுது.
அதெல்லாம் அஞ்சு தெரியுது. சரி
பக்கத்துல வச்சா தெரியாது, அங்க வச்சு.
எங்கே வச்சாலும் தெரியுமா?
ஆ
இது பூங்குளம், இது வேண்டாம், இது வேணும், இது எங்களுக்கு போதுங்க.
மாவிளக்குங்க.
அதை கொண்டு கொண்டு வா, அதெல்லாம் கொண்டு வா,
தேங்காய் தேங்காய் விற்கிற விலைக்கு தேங்காய் மூடி பார்த்தீங்களா?
கொண்டு கொண்டு பிரிச்சு வச்சுக்க. இந்த இங்கே ஒரு காய் கிடச்சி வருது, கொண்டு தண்ணி ஆடு வேணாம், கொஞ்சம் நீர் காயாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
உடனே மாவிளக்கு எங்கே மாவிளக்கு கொடுக்காத.
ம் ஏ இந்த கொஞ்சம் எடுத்து போட்டு கொடி அவ்வளோ இருக்கு.
மாவிளக்கு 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 மாவு யாருக்கெல்லாம் பிடிக்கும்?
எடு இந்த.
வேணாம்மா, அங்கே வேஸ்ட்டு யாராவது வந்தா போடும்.
ஏ அது ரெண்டா கொண்டு வா.
அட திங்க மாட்டாங்க அங்கே.
அவனோடு
மாவிளக்கு மாவே கையில தொடவே மாட்டாங்க.
அந்த அம்மா கூட திங்காது.
அது கையில தொ சுத்தம் எறும்பு ஏறி முச்சு போய்
இந்த அம்மா கொடு.
சாப்பிட மாட்டாங்க.
நான் எடுத்து கீழே போடுற வரைக்கும் அப்படியே தான் இருக்கும். வேணாம் வேணாம், அம்மா கொடுத்தா கூட அம்மா திங்க மாட்டாங்க. அங்கெல்லாம் திங்கிறதுக்கு ஆளே இல்லை.
அம்மாவுக்கு மூணு போட்டிருக்கிறேன், நீ வந்து போ.
வேற என்ன மாமா, வேற ஏதாவது தூக்கிட்டு போகலாமா இருந்து?
ஏய் இந்த தேங்காய் கொண்டு வரியா? அந்த தண்ணி ஆடுது பாரு, இளநியானு இந்த ஆடுது. ஏன் பைக்கிட்டா இளநியா என்ன கொண்டு உடச்சு குடி.
எல்லாம் ஜாலி தான். ஆ
கொண்டு வரியா?
கொண்டு போறியா? அங்கே வைக்கிற கிடக்காங்க. போகலாம், இதெல்லாம் தூக்குங்க போகலாம்.
எங்களுக்கு முதல்ல அந்த ஆறு அடி அந்த இது ஒன்றாந்து வச்சிடணும்.
ரேக் வேணுமாம்மா?
அது வாங்கி வந்து வச்சுட்டு அந்த அட்டைப்பட்டியெல்லாம் தூக்கலாம். எல்லாம் சேலைங்க
அது இன்னைக்கு அந்த அண்ணன் கூட கொண்டு வந்தார்.
துணி வைக்கிறதுக்கா?
எப்பயா
இல்லை, அங்கே ஊ அந்த அவர் வெள்ளவேல்காரண்ணன் கொண்டு வந்தார்ல, மேலே வண்டியில் இருந்தது ரேக்கு தான்.
எதுமா? அந்த கரூர் வந்துட்டா எத்தனை வேலை பாருங்கள்.
அது வாங்கி கொண்டு. இது என்னமோ
வந்தது ஆஸ்பத்திரி வேலைக்கு. அப்புறம் இங்கே பார்த்தா எங்கள் அம்மா நான் எங்கே இருக்கிறேன், எங்கள் எங்கள் உங்களை என்னையும் வந்து உங்கள் கூட சேர கூப்பிட்டு
கற்பூரவல்லி, இது கெட்டியாக இருக்குங்க, நல்லா இருக்கும்.
கூட்டிகிட்டு போயிருங்கன்ட்டாங்க.
போயிருங்கன்னு. இங்கே வந்து பார்த்தா கறி குழம்பு சோறு, அப்புறம் வேணுங்கிறதெல்லாம் மூட்டை முடிச்சு கட்டியாச்சு. பூ எடுத்துகிட்டு வர உள்ள இருக்குது.
முப்பது நாள் இருக்குது இல்லையா? அஞ்சா நாலு நாள் தான் இருக்குது.
நாலு நாலு நாள்.
ஆமா.
கொஞ்சம் போயிட்டோம் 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 ஆ போயிட்டோம் போயிட்டோம்.
டாடா டாடா. அதெல்லாம் பார்க்கலாம். தெலுங்கா போற ரெண்டு நாளைக்கு போகலாம்.
ஆ
வைக்கிறா தேங்காய்.
போயிட்டு வரேன், சாப்பிடு, ஃபோன் பண்ணுங்க.
ஆ செல் எடுத்துக்கிட்டியாப்பா?
ஆ ஆ.
ம்
ஏதாச்சும் சொன்னாலும் சொல்லுங்க. ஆட்டோக்காரன் அந்த தம்பி தான் வர சொல்லுவான்.
ஆ ஆ
ஆ டாட்டா,
சரி போய்ட்டு.
சரி.
போயிட்டு வரேன். அப்ச்சி திட்டாத.
ஏ போய் சாப்பிட்டு போய் போ. இல்லை எல்லாம் பண்ணிட்டு அப்புறம் பாம்பு நல்லா பார்த்து அப்புறம் பாம்பு ஓட்டு.
ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு வீட்டுக்கு வந்தாச்சுங்க. வீட்டுக்கு வந்து கொஞ்சம் நேரத்தில் வந்து இந்த வீடியோ முடிச்சுக்கலாம் அப்படிங்கிறதுக்காக எடுக்கிறோம். ஏன்னா அங்கே வந்து ஃபுல் டீட்டெயில்ஸ் எதுவுமே வந்து சொல்ல முடியல. சரி,
அங்கே வீடியோவே எடுக்கக்கூடாதுன்றாங்க, எடுக்கவும் முடியல. அதனால வந்து நாங்கள் அதிகமாக சின்ன சின்ன கிளிப் மட்டும்.
எடுக்க அவங்க சொல்லல இல்லை மாமா, சொல்லல அவங்க.
ஆமாம், ஏன்னா அது சொல்லலை, அதனால எடுக்கல.
இருந்தாலும் நிறைய பேர் இருந்தாங்க. ஒவ்வொரு இந்த கருவிகள்லாம் நிறைய வச்சுருந்தாங்க. அந்த இடத்துல நம்ம எடுக்கக்கூடாது.
அது கண்ணாஸ்பத்திரியாக போச்சுங்க.
அது
அதனால் அந்த கேமரா எடுக்கிறது ரொம்ப, ஏன்னா யாரோட கண்ணில் என்ன பிரச்சனை இருக்குன்னு தெரியாது. ஸோ நம்மனால அந்த கேமரா செல்லில் எடுக்கிறனால அதில் ஏதாவது யாருக்காச்சும் ஏதாவது எஃபெக்ட் ஆயிருமோ, பயம் ஏதாவது ஆயிருமோ அப்படின்னு அது ஒரு சின்ன ஒரு நெடல் இருந்துச்சு.
இல்லை, நாங்கள் மொத்தத்தில் எடுக்கல. சும்மா ஒரு நாங்கள் உட்காந்துருக்க கிளிப் மட்டும்தான் நாங்கள் வந்து எடுத்திருப்போம், பார்த்துருப்பீங்க. என்ன டீட்டெயில்ஸ் அப்படிங்கிறது வந்து அந்த ஷீட்டில் இருக்குதுங்க. என்னன்னா இவரை போசனா இவர் என்னைய போ என்னைய போன்னு தாட்டி விட்டு போட்டு இவர் வந்து உட்காந்துக்கிட்டாரு.
அதனால சரவை மட்டும் அனுப்பிச்சி விட்டு பாருங்க.
எத்தனை பக்கம் தெரியுங்களா? அந்த ஏன் இந்த கண்ணு காது இருக்கிற மூக்கு இந்த இதுக்கெல்லாம் போனால் எதுக்கு எத்தனை பக்கம் போக சொல்கிறாங்க தெரியல. எத்தனை பக்கம். இது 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 கடைசி பில்லா?
இதை கடைசியாக சொல்கிறோம், இந்த பில்லு மட்டும் கடைசியாக இருக்குது. ஆமாம், இதை கடைசி.
எத்தனை பில்லு பாருங்க. இதான் அத்தையோட இந்த இது என்ன சொல்லுவாங்க,
இது வந்து உள்ளே போனோடனே டோக்கன் போடுவாங்கல்ல, ஃபஸ்ட்டு என்ட்ரி என்ட்ரி பாஸ் மாதிரி,
இதான் அத்தையோட கார்டு. கார்டு போனோடனே அத்தையோட ஃபோட்டோ, அவங்களோட ஃபோட்டோ எல்லாமே வச்சு இந்த கார்டு இதில் பின் பண்ணி வச்சுருக்குறாங்க. இதோ கரண்ட் ஃபோட்டோ வச்சு இதை ஒரு எங்கள் அத்தையோடது.
என்ட்ரி என்ட்ரி பாஸ் மாதிரி கொடுத்துட்டாங்க.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா என்ன எதுக்கு வந்திருக்கீங்க, என்ன பிரச்சனை, இது எல்லாமே டீட்டெயில்ஸ்லாம் கேட்டு எழுதி ஒரு பதினாலாம் நம்பர் ரூம்குள்ளேயே தான் போக சொன்னாங்க. அந்த ரூம்குள்ளே வந்து இந்த கருவிகள்லாம் வச்சு எல்லாம் பார்த்து என்ன எனக்கு டெஸ்ட் பண்ணி பார்த்துட்டு எல்லாமே வந்து சொன்னாங்க. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கழித்து வந்து இன்னொரு அஞ்சாம் நம்பரும் நாலாம் நம்பரும் இன்னொரு ரூம்குள்ளே போனப்போ தான் வந்துட்டு இந்த எழுத்துக்கள் வந்து இங்கே இருக்கும், நம்மளை பார்த்து பார்த்து சொல்ல சொல்லுவாங்க பார்த்தீங்களா, தூரம் பார்த்து தெரியுதா கிட்ட பார்த்து தெரியுதா, அந்த லென்ஸை வச்சு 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 போட்டு பார்த்து இதெல்லாமே சொல்ல சொன்னாங்க. அப்புறம் கடைசியாக எல்லாமே பார்த்துட்டு இது வந்து உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, கண்ணாடி தான், நீ கண்ணாடி போட்டுக்கலாம், இல்லைன்னா வந்துட்டு நீங்கள் உங்களுக்கு ஒரு மருந்து கொடுப்பாங்க, அந்த மருந்து ஊற்றிட்டு ஒரு அரை மணி நேரம் வெயிட் பண்ணுற மாதிரி இருக்கும், ஆனால் அது மூணு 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 மணி நேரம் அந்த எரிச்சல் இருக்கும்லாம் சொன்னாங்க. அப்புறம் வந்துட்டு வேணாங்க நாங்கள் கண்ணாடி மாற்றிக்கிறோம்னு சொல்லி கண்ணாடி மாற்றிக்கிறதுக்கு ஓகேன்ட்டாங்க. ஆனால் அதுக்கு மட்டும் சா உள்ளே போய் டாக்டர் வந்து பார்க்கணும்னு சொல்லி சொன்னாங்க. டாக்டர் உள்ளே போய் பார்த்தோம். அதுவும் எவ்வளோ அதுவும் எவ்வளோ நேரம் நாங்கள் காலையில் போயிட்டு இப்போ தான் வந்திருக்கோம்னா பார்த்துக்கோங்க, அவ்வளோ நேரம் ஆயிடுச்சு. அங்கே உள்ளே போனதுக்கப்புறம் ஃபுல்லாக அந்த எல்லாம் அந்த விழியெல்லாம் அப்படியே ஃபுல்லாக என்னமோ செக் பண்ணிவிட்டு நான் தான் பக்கத்தில் உட்காந்து பார்த்துட்டு இருந்தேன். பார்த்துட்டு அவங்க வந்துட்டு கண்ணில் வந்து உங்களுக்கு வந்து கண்ணெல்லாம் ஓகே தான், எல்லாம் கரெக்டாக தான் இருக்குது, நீங்கள் இந்த கண்ணாடியை வந்து நீங்கள் இது ப கண்டினியூ பண்ணிக்கலாம், வேறு சேஞ்ச் பண்ணி கொடுக்குறோம் அப்படி இப்படி நிறையா சொல்லிட்டு, ஆனால் ஒரு பிரச்சனை இருக்குது அப்படின்ட்டாங்க. இவர் வரல உள்ள ஒரு பிரச்சனை இருக்குன்னு சொன்னோன்னே எங்கள் அத்தைக்கு கை காலம் நடுக்கம் எடுத்துருச்சு.
உள்ளே வரல.
நறுக்கம் எடுத்துருச்சு. என்னடா இப்படி சொல்கிறாங்களே அப்படின்னு. ஏன்னா முதல்ல வந்து ஆப்ரேஷன் பண்ணணும் ஆப்ரேஷன் பண்ணணும்னு சொல்லிட்டேன். ஏன்னா இப்போ என்னன்னா இவங்க வந்து இப்போ வந்து நான் இவர் நாங்கள் நாலு பேர்த்துக்கிட்ட பேசிட்டு பரவாயில்ல. இவங்க என்ன பண்ணுறாங்க, அது வேற வேறவங்ககிட்ட சொல்கிறாங்க. அவங்க வந்து அப்புறம் போய் பார்த்துருக்கிரி, ஆப்ரேஷன் பண்ணிருக்கிரி, அப்போதான் இல்லைன்னா கண்ணுக்கு அப்படி இப்படி சொல்லி பயன்படுத்தி விட்டுறாங்களா. இவங்களுக்கு ஆப்ரேஷன் பயம் வந்துருச்சு. அப்புறம் ச அவர் வந்துட்டு சொன்னாரு, இது ஆப்ரேஷன்லாம் பண்ண வேணாம், ஆனால் வந்துட்டு என்ன அப்படின்னா உங்களோட கண்ணோட நம்ம கண்ணோட அந்த இது இருக்கு பார்த்தீங்களா, அந்த வர வழி வந்து நம்மளுக்கு வந்து சின்னதாக இருக்காமா. அவர் வந்து விளக்கமாக சொன்னாலும் எனக்கு சொல்ல தெரில.
பெருசாக ஓப்பன் ஆகலை, சின்னதாக கொஞ்சம் பாதை வந்து சின்னதாக.
பாதை பாதை அந்த பாதை வந்து ரொம்ப குறுகலாக இருக்குதாம்மா. அந்த குறுகலாக இருக்கிற பாதையில் வந்து அந்த ப்ரெஷர் கண்ணில் ஏதோ ப்ரெஷர் இருக்குதாம்மா. அந்த ப்ரெஷர் வந்து நம்ம டென்ஷன் ஆகிறப்போ அந்த மாதிரிலாம் இவங்களுக்கு வந்து வந்துடும். அந்த ப்ரெஷர் வந்து அந்த குறுகலாக இருக்க பாதையில் வந்து வந்துச்சுன்னா கண்ணு வந்து எஃபெக்ட் ஆயிரும். அப்புறம் வந்துட்டு இது இப்படி பண்ணுனா வந்து அது வந்து கிளியர் பண்ணிடலாம். அப்படியே விட்டுட்டிங்கன்னா நாளடைவில் வந்து இந்த கண்ணில் அப்படியே மங்கிக்கிட்டே போயிடும், அப்புறம் ரெண்டு கண்ணு தெரியாமல் போயிடலாம் வந்து சொன்னாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு இல்லை அதுக்கு என்ன ட்ரீட்மெண்ட்டோ அதை பண்ணிக்கலாம் நாங்கள் வந்து சொன்னோம். அப்புறம் சரி ஓகே ஒன்றும் இல்லை, நீங்கள் பயப்பட வேணாம், ஒரு லேசர் தான், அந்த லேசர் வேணால் வச்சுக்கலாம் அப்படின்னா ஓகே வச்சுக்கலாம். லேசர் ஒன்று எங்கள் ஆப்ரேஷன் பண்ணுவீங்களா அப்படின்னோடனே, ஆப்ரேஷன்லாம் இல்லைம்மா, நீங்கள் பயப்பட வேணாம், இது வந்து ஒரு லேசர் மாதிரி தான், அந்த கண்ணில் வந்து ரெண்டு கண்ணுக்குமே வந்து வைப்பாங்க. அது வந்து ஜஸ்ட் ஒரு ஒரு மணி நேரத்து வேலை தான், நீங்கள் வந்தது ஒரு மணி நேரத்தில் நீங்கள் வந்து கிளம்பிக்கலாம், இங்கெல்லாம் இருக்கணும்லாம் இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னோன்னே அப்போது எங்கள் அத்தைக்கு புரியல ஆப்ரேஷன் தான் பண்ணுறாங்கன்னு சொல்லி அவங்க ஆப்ரேஷன் ஆப்ரேஷன் தான். ஐயோ அது ஆப்ரேஷன் இல்லை, அது வந்து லேசராமா ரெண்டு கண்ணுக்கு வந்து வைக்கிறதாமா. நம்ம வந்து இந்த சீட்டு கொண்டு வந்து அவங்க ஒரு சீட் கொடுத்துருக்குறாங்க, இதை கொண்டாந்து காமிக்கணும். இதை கொண்டாந்து காமிச்சிங்கன்னா கரெக்டாக உங்களை அந்த இடத்துக்கு தான் அவங்க கூட்டிகிட்டு போவாங்க. அப்போ வந்து ரெண்டு கண்ணுக்கு நீங்கள் பண்ணி நீங்கள் வந்து பண்ணிக்கலாம், ஒரு மணி நேரத்தில் நீங்கள் வந்து வீட்டுக்கு போயிடலாம்னு சொல்லி சொன்னாங்க. இதெல்லாம் ஆப்ரேஷன்லாம் கிடையாது, இப்போ வந்து டெக்னாலஜி எவ்வளோ வளர்ந்துருச்சு. அப்போ வந்து அந்த அது எல்லாமே நம்மளுக்கு வந்து கிளியர் பண்ணி கொடுத்துருவாங்களாமா.
ஏன்னா ஒரு ரெண்டு மூணு நாள் வந்து அந்த கண்ணாடி போட்டிருந்த பழைய கண்ணாடி வந்து வாங்கியிருக்காங்க. அந் அதனால
அது பவர் போயிருச்சு. அது இல்லாமல் இப்போ வந்து கொஞ்சம் துட்ட பார்வை சாரி கொஞ்சம் கிட்ட பார்வை தூர பார்வத்துக்கு தகுந்த மாதிரி வந்து இப்போ கண்ணாடி வந்து ரெடி பண்ணி வந்து கொடுத்துட்ருக்கோம். கண்ணாடிக்கு மட்டும் ரெண்டாயிரத்தி நூறுரூபா.
ஆமாம்,
இன்னைக்கு போனதுக்கே வந்து ஒரு மூவாயிரம் ரூபா செலவு. ஆ ஆமாம், ஆ மூணு நாலாயிரம் ரூபா பக்கம்.
ம் மேலே செலவாயிடுச்சு. பெட்ரோல் அடித்தா ஆயிரம் பெட்ரோல், அது நான் கிட்டத்தட்ட நாலாயிரம் ஐயாயிரம் செலவாயிடுச்சு.
நாலாயிரம் ரூபா இப்போவே செலவு. கண்ணாடிக்கு மட்டும் கொடுத்துட்டு வந்திருக்கோம், அட்வான்ஸ் கொடுத்துட்டு வந்திருக்கோம். ஆனால் கண்ணாடி பர்மனெண்ட், அந்த கண்ணாடி தான் போடணும். ஆனால் கண்ணுக்கு பண்ணுறது எவ்வளோ சீக்கிரம் பண்ணணுமோ பண்ணிக்கிங்க, அப்போ வந்து உங்களுக்கு நல்லது. ஏன்னா அந்த ப்ரெஷர் வந்து கண்ணுக்கு வந்து போயிடுச்சு அப்படின்னா கண் பார்வை போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லி அவங்க சொல்லியிருக்காங்க. டாக்டர்ஸ் வந்து நம்மளுக்கு சொல்லத்தான் செய்வாங்க, நம்மளுக்கு வந்து அட்வைஸ் பண்ண தான் செய்வாங்க. அதுக்கு மேலே பண்ணுறது பண்ணாத நம்ம விருப்பம்.
ஃபாலோ பண்ணுறது நம்மளோட கையில் தான் இருக்குது.
அவங்க வந்து நீங்கள் நாளைக்கே பண்ணாலும் ஓகே தான் அப்படிங்கிற மாதிரி தான் அவங்களும் சொன்னாங்க. அப்புறம் இப்போ மா மாத்திரையில எழுதி கொடுத்துருக்குறாங்க, சத்து மாத்திரை, அப்புறம் கண்ணு வலி தலைவலி வந்தால் போட்டுக்கிறதுக்கு சொட்டு மருந்தெல்லாம் கொடுத்துருக்காங்க. சரி அதெல்லாம் ஊற்றி பார்த்துட்டு ஒரு வாரம் கழித்து போகலான்னு சொல்லி நாங்கள் இருக்கிறோம். இதெல்லாம் கொடுத்துருக்குறாங்க. இது எல்லாமே பார்த்திங்கன்னா இந்த கண்ணுக்காக பார்த்த சீட்டுகள் தான். இது வந்து கண்ணாடி,
கண்ணாடி கழுவி கொடுத்துட்டு வந்திருக்கோம்.
கண்ணாடி பில்லு இதை கொடுத்து அட்வான்ஸ் மட்டும் கொடுத்து வந்திருக்கோம். மீதி வந்து வாங்குறப்ப பேலன்ஸ் கொடுக்க சொல்லியிருக்காங்க.
ஆப்ரேஷன் ஒன்னா பயந்துக்கிட்டாங்க அவங்க. அதெல்லாம் பயப்பட வேணான்ட்டாங்க.
கண்ணு ரொம்ப முக்கியம் இல்லைங்களா? அதை உடம்புல எது முக்கியமோ இல்லை, இந்த கண்ணுங்கிறப்ப நம்ம எதையாக இருந்தாலும் அதில் பார்க்குறோம்.
காது காது கேட்கலினாலுமே நம்மளுக்கு சைகையில் ஒன்று ஒன்று சொல்லுவாங்க, நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த கண்ணு மட்டும் இல்லைன்னா நம்ம வாழ்க்கையே வந்து வந்து என்ன சொல்ல முடியல, இருட்டாக தான் இருக்கும்.
இருட்டு தான் இருக்கும். கண்ணு தான் ரொம்ப ரொம்ப அதை நம்ம பாதுகாப்பாக வச்சுக்கணும்.
ஐம்பத்தஞ்சு வயசு ஆயிடுச்சு, இது கூட இல்லைன்னா என்ன பண்ணுறதுங்க? இவங்களுக்கு அடிக்கடி வந்து ப்ரெஷர், டென்ஷனாகவே இருப்பாங்க. இந்த ப வேலைக்கு போகிறப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா எனக்கே கோவ கோவமாக வரும், பரபரப்பாக டென்ஷனாகவே போவாங்க. அங்கே போய் அவங்க மேடம் திட்டுவாங்க அப்படின்னு.
இந்த டைமிங்குள்ளே போகணும், இந்த டைமிங்குள்ளே வரணும் அப்படின்னு ரொம்ப டைம் கீப் அப் பண்ணுறதுல ரொம்ப ரொம்ப பஞ்சுவாலிட்டி, டைம் கீப் பஞ்சுவாலிட்டியில் ரொம்ப ரொம்ப கரெக்டாக இருப்பாங்க அம்மா
இந்த காலத்தில் யாருங்க இருக்கிறா? ஒருத்தர் சொல்லுங்க பார்க்கலாம். எல்லாமே யார் அப்படி இருக்கிறா? இவங்க தான் இப்படி இருக்கிறது. அதுவே வந்து நம்மளுக்கு வந்து ரொம்ப மண்டை ப்ரெஷர் ஏறிடாது. அதெல்லாம் சொன்னால் இவங்க ஏற்றுக்கவே மாட்டாங்க. நம்ம உடம்ப நம்மளே கெடுத்துக்கிறது, சொன்னால் கேட்டுக்கவே மாட்டாங்க. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நாங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு வந்துட்டோம். இதுதான் சொல்லியிருக்காங்க. அடுத்தது வந்து எப்போ போய் அந்த லேசர் ட்ரீட்மெண்ட் எப்போ பண்ணுறது அப்படிங்கிறத முடிவு பண்ணிட்டு தான் நாங்கள் வந்து போகணும். அதாவது எனக்கு எனக்கு நல்லா இல்லாமல் போய், இவருக்கு உடம்பு நல்லா இல்லாமல் போய், இப்போ வந்து எங்கள் அத்தைக்கு வந்திருக்குது. குடும்பத்தில் இப்படியே மாற்றி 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 நை நை நைனே இருக்குது. ஒருவேளை நம்மளுக்கு நேரம் சரியில்லையோ என்னமோ,
அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படின்னு ஒரு சில பேர் சொல்கிறாங்க.
ராசி மாறுது, குருபலன் மாறுதோ.
இப்போ வந்துருச்சுல்ல ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் சனி பெயர்ச்சி மாறும், அதனாலையும் இருக்கலாம்.
எனக்கு வந்து வாயில தான் சனி. ஏன் தெரியுமா? என் வாய் வந்து கம்முன்னு இருக்க மாட்டேங்குது. நல்லது பண்ண போறேன் நல்லது பண்ண போறேன்னு வாங்கி கட்டிக்கிறது அதிகம்.
ஆமாம், அதனால் வந்து எது
யாருக்கு நீ சொல்லிட்டாங்க, நீங்க யாருக்கும் நல்லது நினைச்சிடாதீங்க, உங்க குடும்பம் உங்க பிள்ளைங்க நீங்க இருந்துக்குங்க, நல்ல எதுவுமே
எதுவுமே பண்ணக்கூடாது. ஜடமாட்டு அப்படியே கம்முன்னு நம்ம பாட்டுக்கு நம்ம வேலையை உண்டு வேலை போயிட்டே இருக்கணும்.
ஆமா நல்லது பண்றவங்களுக்கு காலை இல்லை அப்படின்னு வந்து சொல்லிட்டாங்க.
யாருக்கும் அட்வைஸும் பண்ணக்கூடாது, ஹெல்ப்பும் பண்ணக்கூடாது.
அதனால வந்து நம்ம வாயை வச்சுட்டு கம்முன்னு கம்முன்னு பொட்டாட்டு வீட்டில் சோ அரிசி சோ சோத்துக்கு வாங்கி போறாங்களா, சோறு ஆக்கி வச்சு போட்டு சோத்து நோட்டு கம்முன்னு இருந்துக்கலான்னு பொட்டாட்டு இப்போ இருந்துக்கிட்டேன். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த விளாக் வந்து இதோட முடிச்சுக்கிறோம். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோ சந்திக்கிறோம். உங்களை வந்து விடைபெறுவது உங்கள் KarthiSaro.
உங்கள் KarthiSaro.
பாய்.
பாய்.